வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. ஒட்டுக்கா வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. லோ பட்ஜெட் லேண்டு, அதுவும் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. நீர்வளமிக்க ஒரு பூமிக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இருக்குதுங்க. பாருங்கள், வாய்க்கால், பெரிய வாய்க்கால், தண்ணி ஃபுல்லாக போயிட்டே இருக்குங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தாங்க நம்ம பார்க்க போகிற இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் இருக்குங்க. இவங்க இந்த இடத்த பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் இருக்கிறதுல 5 5 ஏக்கராக இவங்க பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தண்ணி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடிட்டு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறோன்னா நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்துலனா லோ பட்ஜெட்டில் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்லியிருக்காங்க தேனி மாவட்டத்தில் இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா விடு வீடு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் 58 காய் வாய்க்கால் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 15 ஏக்கருக்கு ஒட்டுக்கா வாங்கினா இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. செம்மண் பூமி தாங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. நீங்கள் வாங்கி ஒரு ஆடு மாடு பண்ண வைக்கலாம், இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி எல்லா வகையுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா பயன்படுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நீங்கள் டைரெக்டாக சேனல் நம்பர் கால் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே லோக்கலில் இருக்க நம்பரோ இல்லை ஓனர் நம்பரோ புரோக்கர் நம்பர் இது மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கே கால் பண்ணலாம். நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்க்காதீங்க. சேனலுக்குள்ளே போனீங்கன்னா என்னோடய நம்பர் தாங்க காட்டும். நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டைட்டில் இருக்கும், ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு. அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.